இந்தியா நியூசிலாந்து ஃபைனல் வந்து நாளைக்கு வந்து நடக்க போகுது. பயங்கர எதிர்பார்ப்பு இருக்கு. 12 வருடத்துக்கு அப்புறமேட்டு கோப்பையை வெல்லுவாங்களா? 25 வருஷ கனவு அப்படின்னே சொல்லலாம். ஆஸ்திரேலியா வீரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஸ்மித் என்ன சொல்றாருன்னா, ஒரே இடத்துல விளையாடுறதுனால உங்களுக்கு வந்து சாதகமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆஸ்திரேலிய ரசிகர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்தியா டீமை எல்லாத்தையும் வந்து அப்படி ஒரு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. பிசிசி வந்து ஐசிசி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களுக்கு வந்து ஒரு வேலையை பார்க்குது, அதனால ஒரே இடத்துல வந்து இவங்களை விளையாட வைக்கிறாங்க, அதனால ரொம்ப சாதகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரசிகர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கோவத்தில் கொந்தளிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஜெயிச்சிட்டாங்கனாலும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா திட்டுவாங்க. நிறைய சவால்கள் இந்தியாவுக்கு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் 2002, 2019 டெஸ்ட்டு சாம்பியன்ஸு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்தது நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து வந்து துவம்சம் பண்ணியிருக்கு. அதை நம்ம கருத்தில் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்தியானாவே பார்த்தீங்கன்னா கெயின் வில்லியம்சன் போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காரு. இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் என்ன, என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் தான் உங்கள் ஷியாம். இந்த வீடியோக்கெல்லாம் வந்து தொடர்ந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்பவே thanks. அதே மாதிரி ஐபிஎல்க்கும் நீங்கள் உங்களோட சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச டீம்ஸோட அனலைஸ் அண்டு ப்ரெடிக்ஷன் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபைனல் வந்து நெருங்கிருச்சு. அப்படியே நம்ம பின்னோக்கி போனோம் அப்படின்னா 2000 ஆண்டு வந்து முதல் முறையாக நம்ம வந்து யார்கிட்ட தோத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நியூசிலாந்து கூட தான் நம்ம வந்து தோத்துருப்போம். அங்கே ஆரம்பிச்சாருங்க. அதுக்கப்புறமேட்டு 2002 வந்து ஸ்ரீலங்காவுக்கும் நமக்கும் பார்த்தீங்கன்னா பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அப்போ தான் நம்ம ஜெயிச்சோம் அப்படின்னே வச்சுக்கலாம். அப்புறம் திரும்பியும் நம்ம கூட ஜெயிச்சிருந்தோம். இரண்டு அணிகளும் பார்த்தீங்கன்னா வந்து மோதுறதுக்கு வந்து செம்ம முனைப்போட இருக்கு அப்படின்னே சொல்லலாம். 2019ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஓடிஐ வேர்ல்டு கப்பில் வந்து நம்ம செமிஃபைனல் அது யாராலையுமே மறக்கவே முடியாது. அது நம்ம தோக்கடிச்சதே யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நியூசிலாந்து அணி தான் வந்து தோக்கடிச்சிருப்பாங்க. அதுலேயும் கெயின் வில்லியம்சன் வந்து அவ்வளோ ரன் அடிச்சிருப்பாரு. அந்த ஒரு ஃபோட்டோ கூட நான் பார்த்தேன், நீங்களும் கூட பார்த்துருப்பீங்க. ஜடேஜாவும் சின்ன வயசுல இருக்காரு, கோலியும் சின்ன வயசுல இருக்காரு, கெயின் வில்லியம்சன் சின்ன வயசுல இருக்காரு. எல்லா world cup, ODI, champions trophy எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பயணிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் பதிவு பண்ணுறேன். அந்த மாதிரி 2019 ஒரு அடி வாங்கினோமா, அதே மாதிரி வேர்ல்டு கப்பில் மட்டும்தான், T20 world கப்பில் மட்டும்தான் நம்ம ஜெயிச்சிருக்கோம். டெஸ்ட்டு சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும் பார்த்தீங்கன்னா அதுலேயுமே நம்ம தோல்வியை தழுவியிருந்தோம். இந்த மாதிரி பயங்கர அடிகள் இருந்துகிட்டே இருக்கு. 2013ஆம் ஆண்டு தோனியோட தலைமையில தான் வந்து சாம்பியன்ஸ் டிராஃபி வந்து நம்ம ஜெயிச்சிருக்கோம். அப்போனா நீங்க கூட்டி பாருங்க, கிட்டத்தட்ட வந்து இங்கிட்டு ஒரு 7, இங்கிட்டு ஒரு 5, 12 வருடங்கள் தவம் அப்படின்னே சொல்லலாம். 12 வருடம் கழித்து விராட் கோலி தலைமையிலாம் நம்ம அடிக்கவே முடியல.
ரோஹித் சர்மா தலைமையில் வந்து T20 world cup அடித்தோம், அதே மாதிரி நம்ம வந்து இப்போவும் வந்து அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்திய ரசிகர்கள் எல்லாமே வந்து அவ்வளோ ஈகராகவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஜெயித்தோம், அதாவது 2000 ஆண்டு, கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு அப்புறமேட்டு திரும்பியும் வந்து அவங்கள ஜெயிப்போமா? நியூசிலாந்து கூட தான் நம்ம வந்து தோத்தோம், திரும்பி 25 வருஷத்துக்கு அப்புறமேட்டு தொட்ட குறை விட்ட குறை வந்து நம்ம அடித்து காட்டுவோமா அப்படின்ற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்மித் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே இடத்துல நீங்கள் விளையாண்டுட்டு இருக்கீங்க, அதனால உங்களுக்கு வந்து சாதகமாகவே இருக்காது, உங்களுக்கு பொக்குன்னு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு சில விஷயம் பாராட்டியிருக்காரு, இருந்தாலும் இந்த விஷயத்தெல்லாம் தவிர்த்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி மேலே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட ரசிகர்கள் எல்லாம் வந்து செம்ம கோவத்தில் இருக்காங்க. ஐசிசி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இவங்களுக்கு ஒரே இடத்துல நடக்கிற, அதனால் வந்து பார்சியாலிட்டி காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோல் பண்ணிக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. அவங்க ரசிகர்கள்லாம் ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தத்தில் இருக்காங்க, கோவத்தில் இருக்காங்க, பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல் முறையாக பாகிஸ்தான் வந்து இந்த இதை வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாமே வந்து பாகிஸ்தானில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்த்தாங்க. இந்தியாவுக்கும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வர சொன்னாங்க, இவங்க வர மாட்டேன்னாங்க. சரி நீங்கள் இந்தியாவுக்கு வாங்க, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னனால இந்தியாவுக்கு நடக்கிற மேட்ச் எல்லாத்தையுமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அவென்யூவில் வச்சுக்கலாம், சரிப்பா துபாயிலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா ஒரே ஹோட்டலில் தங்கி ஒரே ஸ்டேடியத்தில் ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால இந்தியாவுக்கு நிறைய சாதகமாக போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய ரசிகர்கள், அதாவது நம்ம இந்திய ரசிகர்கள் சொல்ல வெளியில இருக்க ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. அதர் நாட்டு ரசிகர்கள் எல்லாருமே அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து அந்த பாகிஸ்தானில் நடந்த நிறைய மேட்சை பாருங்களேன், மழையால வந்து அப்படி அப்படி நின்று போயிருக்கும். அதனால தலா ஒரு புள்ளி ஒரு புள்ளி வழங்கப்பட்டிருக்கும். இதனால ஜெயிக்க வேண்டிய அணி கூட பார்த்தீங்கன்னா வர முடியாமல் போயிருக்கு. இப்போ வந்து ஆப்கானிஸ்தான் அணி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த தடவை வந்து சூப்பராக விளையாண்டாங்க. ஒரு மேட்ச்சில் வந்து ஆஸ்திரேலியா கூடலாம் டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். யாரு கூட வந்து சூப்பராகவே ஜெயிச்சாங்க. அவங்களுக்கு வந்து மழையால் வந்து போட்டி வந்து தாமதமாகாமல் இருந்துச்சு, போட்டி நடந்துருந்துச்சு அப்படின்னா இன்னும் ஒரு 2 பாயிண்ட் கூட எடுத்து செமிஃபைனல்ஸ் வந்திருப்பாங்க. அது ஒரு குறையா, அதனால மழையினால வந்து அங்கே பாதிப்படைஞ்சிச்சு. இங்கே துபாயில் வந்து வெயில் பல்ல கட்டிக்கிட்டு அடிக்குது, எங்கெங்க மழை பெய்யும் அப்படின்ற மாதிரி அங்கே மழையே சுத்தமாக இல்லை, சூப்பராக இருக்குது. ஒரே இதுங்கனால டியூ கியூ எதுவுமே இல்லைனால இந்தியா பார்த்தீங்கன்னா அழகாக விளையாடுறாங்க. ஆனால் கௌதம் கம்பீர் ஒன்று சொல்லியிருந்தாரு, நீங்கள் என்னதான் உருட்டினாலும் நாங்கள் வந்து அந்த ஸ்டேடியத்தில் எங்க விளையாடுறோம், அதாவது பயிற்சி ஃபுல்லாகவே நாங்கள் ஒரு அகாடமியில தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், டெஸ்ட் மேட்ச் அப்போ மட்டும்தான் நாங்கள் அங்கே வருவோம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு காட்டமாக ஒரு பதிலுமே சொல்லியிருந்தார். அதனால வீரர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா வந்து செமிஃபைனல் வந்துருச்சு அப்படின்னா திரும்பி இந்த இவங்க ஆஸ்திரேலியா கொண்டு துபாய் வா, ஓ நீங்கள் வந்து ஃபைனல் வந்துட்டீங்களா, அப்போ திரும்பி பாகிஸ்தான் நீ செமிஃபைனல் விளையாண்டுட்டு திரும்பி வந்து ஃபைனலுக்கு அங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மற்ற அணிகள் எல்லாமே வந்து அலைஞ்சு திரிஞ்சு இது ஓய்வு கிடைக்காம வந்து பயிற்சிக்கும் கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போகுது. இந்திய அணிக்கு ஒரே இடத்துல செட்டில்டாக இருக்கிறதுனால பயிற்சி நல்லாவே பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி போகுது. இது இவ்வளோ பேசுறிய குமார், இப்படி பண்ணி இவங்க ஃபைனலில் எதுவும் சோக் ஆகிட்டாங்க அப்படின்னா சத்தியமாக வந்து டேய் உங்களால் தான்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்டல் ப்ரெஷர் ஏற்றி விட்ருவாங்க. எப்போதுமே இந்தியா மேட்ச்சு அப்படின்னாவே வந்து டேப்லெட் மாத்திரை, பிபி மாத்திரை எல்லாம் வச்சு போட்டுக்கிட்டு தான் உட்காந்துருக்கணும். ஏன்னா கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போகிறாங்க. 48வது ஓவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா இன்ஃபார்மில் தான் இருக்காரு. சுமன் கில்லும் இப்போ 2-3 மேட்சாக அடிக்கிறதுலாம் அவருமே இன்ஃபார்மில் தான் இருக்காரு. கோலி 2 மேட்சாக அடிக்கிறாரு, அவரும் சோக் ஆயிடுவாரோன்னு கொஞ்சம் பயமாகவே இருக்குது. இந்தியாவோட நம்பிக்கையாக இருக்குது ஸ்ரேயஸ் ஐயர் அண்டு பார்த்தீங்கன்னா நம்ம அக்ஷர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா இப்போ எல்லா மேட்சும் நல்லா விளையாடுறாரு. அப்பப்போ பார்த்தீங்கன்னா KL ராகுல் விளையாடுறாரு. பவுலிங்கில் பொறுத்த வரைக்கும் அங்கே ஸ்பின்னு சூப்பராக இருக்குது அப்படின்றதுனால அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், ஜடேஜா, வருண் இருக்காங்க. வருண் வந்து ரொம்ப நம்பிக்கை நட்சத்திரமாக வந்து இந்திய அணிக்கு வந்து செயல்பட்டு இருக்காரு. ஃபாஸ்ட் பவுலிங் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சமியை மட்டும் வச்சுக்கிட்டு ஆல்ரவுண்டரான நம்ம ஹர்திக் பாண்டியாவே வச்சுருக்காங்க. அப்படியே வந்து நியூசிலாந்து அணியில் போனோம் அப்படின்னா அவங்ககிட்ட ஸ்பெசிஃபிக்காக வந்து ஸ்பின்னர்ஸ் வந்து இல்லவே இல்லை. ஆல்ரவுண்டர்ஸ்லேருந்து தான் பார்த்தீங்கன்னா பிரைஸ்வெல்லாக இருக்கட்டும், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாட்னர் மும்பை டீமில் இப்போ வரப்போகிறாரு அடுத்த வருஷம், இந்த வருஷம் தான் இப்போ வரப்போகிறார் ஐபிஎல்ல. அதில் அவரையுமே வச்சுருக்காங்க. கொஞ்சம் பார்த்து நம்மளை நல்லா பண்ணி விட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் எதுவும் கேட்டால் பரவாயில்ல. அந்த மாதிரி ஒரு சில வந்து ஸ்பின்னர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டராகவே இருக்காங்க. அதனால அவங்களுக்கு கொஞ்சம் தொய்வாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்மளாம் நினச்சிக்க வேண்டியதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா வில் ஜாக்கில் அவரை ஜாக்னு ஒருத்தர் இருக்கார், அவராக இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம அண்ணனை சொல்லவே தேவையில்லை, கெயின் வில்லியம்சன் இந்தியானாவே அடிப்பேன் அப்படின்ற மாதிரி பல வருடங்களாக அடிச்சுக்கிட்டு இருக்காரு. வில் எங்குன்னு நினைக்கிறேன் அவர். அப்புறமேட்டு ரச்சின் ரவீந்திரா, அதாவது நம்ம டீம்ல வந்து சூப்பராக விளையாண்டுட்டு இருக்காரு. சிஎஸ்கே டீம்ல ஆல்ரவுண்டராகவும் இருக்காரு. ஆனால் நம்ம டீம்கிட்ட மட்டும் பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் பார்த்து அடிச்சா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரை கட்டுப்படுத்திட்டாவே ஓரளவு தேத்திடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. மற்றபடி நம்ம சைடு என்னென்ன ஓட்டைகள் இருக்கோ அதே ஓட்டைகள் அந்த சைடுமே இருக்கு. என்ன நம்மளுக்கு கொஞ்சம் பதபதைக்குது, அவங்க பார்த்தீங்கன்னா கூலாக விளையாண்டுட்டு போயிடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த ஃபைனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ட்விஸ்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இப்போ வரைக்கும் கேட்டதில் யாருக்குமே இன்ஜுரி எதுவுமே கிடையாது. எல்லாருமே வந்து செட்டில்டாக சூப்பராக இருக்காங்க. இந்தியா சைடும் சரி, அதே மாதிரி நியூசிலாந்து சைடு ரெண்டு பேருமே சூப்பராகவே இருக்காங்க. அதே டீம் அதே ஸ்குவாடோட தான் ரெண்டு பேருமே வரப்போகிறாங்க. அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபைனல் மேட்ச்சில் யார் 100 அடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அதிக விக்கெட்டுகள் யார் எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லிட்டு ஐபிஎல்க்கு நம்ம நிறைய வீடியோ போடலாம் அப்படின்னு இருக்கோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பட்டனை தட்டி விட்டு இதை கொஞ்சம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து நிறைய பேருக்கு போவோம். ஐபிஎல் நடக்கிற சுவாரஸ்யமான விஷயங்கள், உங்களுக்கு பிடிச்ச டீமோட ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லா வீடியோ நாங்கள் போடலான் இருக்கோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.